Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனத்தாழ்மையோடு உபவாசியுங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். தியானம். பழைய ஏற்பாட்டு நாட்களிலே தேவ ஜனங்கள் தங்கள் பாவங்களினால் உண்டான அவல நிலையை உணர்ந்து கொள்ளும் போது தாங்கள் வழமையாக உடுத்திக் கொள்ளும் வஸ்திரங்களுக்கு பதிலாக ரெட்டுடுத்திக் கொள்வார்கள். அதாவது சாக்கு துணியை அணிந்து கொண்டு தங்கள் தலையிலே புழுதியை அள்ளி கொட்டிக்கொண்டு உபவாசத்தோடு காத்திருப்பார்கள். ரெட்டுடுத்துதலும் புழுதியை அள்ளி கொட்டுவதும் அவர்களுடைய மனத்தாழ்மையை பிரதிபலித்தது. அப்படியாக உண்மையான மனதோடு ரட்டுடுத்தி புழுதியை அள்ளி கொட்டி உபவாசத்தோடு மனம் திரும்பி தேவனை நோக்கி பார்த்தவர்கள் தேவ இரக்கத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் ஒருவன் வெளிவேடமாக இரட்டை உடுத்திக் கொள்ள முடியும். மற்றவர்கள் காணும்படி புழுதியை அள்ளி தன் தலையிலே கொட்டிக்கொள்ள முடியும். உபவாசத்தோடு தேவ சமூகத்திலே ஜெபிக்க முடியும். அந்த மனிதனின் மனதிலே உண்மையான மனம் திரும்புதல் இல்லாதிருக்கும் போது அவனுடைய கிரியைகளால் தேவனிடத்தில் பலன் ஒன்றும் இராது. கர்த்தர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலும் பரிசேயர்கள் வாரத்தில் 2 தரம் உபவாசித்து வந்தார்கள். அவர்கள் உபவாசிக்கும் போது அதை யாவரும் காணும்படி செய்து வந்தார்கள். அதனால் அவர்கள் தங்களை தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காட்டிக்கொண்டார்கள். அப்படியானால் நாம் உபவாசிக்கும் போது ஒருவரும் அறியாமல் ரகசியமாக செய்ய வேண்டுமோ? தற்செயலாக ஒருவன் அதை அறிந்து கொண்டால் தேவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ? தனிப்பட்ட உபவாச நாட்களை நியமிக்கும் போது அதை பறைசாற்றாமல் அனுசரிப்பது நல்லது. நாம் சபையாக கூடி உபவாசிக்கும் போது பலர் அதை அறிந்து கொள்கின்றார்கள். ஆனால் நம்முடைய இருதயமானது தேவனுக்கு முன்பாக தாழ்மை உள்ளதாக காணப்பட வேண்டும். மற்றவர்களுடைய புகழ்ச்சிக்கு நம் செவியை சாய்க்காமல் உபவாசத்தின் கருப்பொருளை உணர்ந்து கொண்டு நம் சிந்தை கிறிஸ்துவுடைய சிந்தையைப் போல தாழ்மை உள்ளதாக இருக்க வேண்டும். நம் கண்கள் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். நம் செவிகள் அவருடைய வார்த்தைக்கு திறந்திருக்க வேண்டும். நம்முடைய வாய்கள் அவருடைய துதியை சொல்ல வேண்டும். இவைகளிலே தேவன் பிரியமுள்ளவராக இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். என் சிந்தையை முன்னறிந்த தேவனே, சிந்தையிலும் பேச்சிலும் செய்கையிலும் நான் உமக்கு முன்பாக மனத்தாழ்மையுள்ளவனாக இருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 35ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.